Welcome to first. வணக்கம் மக்களே, நம்ம சென்னை வியாசர்பாடி வந்திருக்கோம். இங்கே
மக்களே, ஒரு பெரிய ஒரு Cool drinks factory வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. செவன் பெப்சி எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்குது. அதேமாதிரி வாட்டர் பாட்டில் சொல்லுவாங்கல்ல, ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் எல்லாமே வந்து இவங்கள்ட்ட இருக்குது. ரொம்ப கம்மியான விலைகளில் இருக்குது. அக்கோபினா சொல்கிறாங்க வாட்டர் பாட்டில், அந்த மாதிரி வாட்டர் பாட்டிலாம் இருக்குது. இவங்ககிட்ட பெரிய பெரிய கடைகளை வாங்கிட்டு இருக்காங்க, சின்ன சின்ன கடைகளை இவங்க தான் வாங்கிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் யாராலும் தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சில பொதுமக்கள் தெரியும் இவங்களுக்கு ரொம்ப கம்மியானு சொல்லி இவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பொதுமக்கள் தெரியாது இந்த மாதிரி செவன் பெப்சி எல்லாம் வந்து எங்கே வந்து கம்மியான விலைன்னு தெரியாது. தாராளமாக இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்திக்கலாம். மக்களே, Cool drinks factory க்கு எப்படி வரலாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராம் வித்ய மந்திரி ஸ்கூல் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வியாசநகர் செகண்ட் ஸ்ட்ரீட் இருக்குது. Cool drinks factory பெயர் பார்த்தீங்கன்னா அருணி என்டர்பிரைசஸ். மக்களே, நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் இருக்கும் அது கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனல் அடுத்தடுத்த நல்ல வீடியோக்குள்ள போகிறத நீ பார்த்து பயன்பெறும். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அரிணி என்டர்பிரைசஸ் சேல்ஸ் மேனேஜர் அவங்க தான் பேச போகிறோம். ப்ரோ, உங்க பேர் சொல்லுங்க.
பாபு சார் என் பேர்.
ஆ சரிங்க ப்ரோ. இப்போ வந்து கடை இருக்குது ப்ரோ, எவ்வளோ வருஷமாக வந்து ரன் பண்ணிட்டு இருக்கு ப்ரோ?
இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பத்மநாபா தேட்டர் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்
மொத்தம் பதினேழு வருஷமாக இங்கே பண்ணிகிட்ருக்காங்க.
ப்ரோ, உங்களுக்கு என்னென்ன வகையான கூல்ட்ரிங்க்ஸில் இருக்குது ப்ரோ? மெரண்டா சொல்கிறாங்களா, இப்போ மெரண்டா இருக்குது, செவனப் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன நேம் சொல்லுங்க ப்ரோ.
இது மதர் பிராண்ட் பார்த்தீங்கன்னா இல்லை பெப்சி, பெப்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ பெப்சி.
Pepsi, seven up, Mirinda, Mountain Dew, Slice, Lehar soda, Aquafina water, Tropicana juice, Cream Bell milk shake இருக்குது, டெட்ரா பேக் இருக்குது, கேட்ரேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி ட்ரிங்க் இருக்குது, ஸ்டிங்குன்னு சொல்லிட்டு எனர்ஜி ட்ரிங்க் இருக்குது.
ம் ஆமாம். ஓ சூப்பர் ப்ரோ, எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது.
இவ்வளோ ஐட்டம் நம்மகிட்ட இருக்குது.
ஓகே, எவ்வளோ ஐட்டம்? ஒரு ஐம்பது ஐட்டம்ஸ் இருக்குமா எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட?
இல்லை, நம்மளது மொத்தமே வந்து இருபத்தி ஏழு பேக் வைஸ் இருக்குது சார்.
இருபத்தி ஏழு இருக்குது. ஓ சரிங்க ப்ரோ. அப்படியே பாருங்க மக்களே, வாங்க. வாட்டர் பாட்டில் உங்களுக்கு இருக்குது பாருங்க, அக்கோ அக்கோஃபினா எல்லாமே இருக்குது பாருங்க. சொல்லுங்க ப்ரோ, உங்க வாட்டர் பாட்டில் இருக்கு ப்ரோ, என்ன சைஸ், என்னென்ன சைஸில் இருக்கு உங்கள்கிட்ட?
இது வந்து நம்மளது அக்வாஃபினா பேக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி எம்எல் இருக்குது, டூ ஃபிஃப்டி எம்எல் இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது, ஒரு லிட்டர் இருக்குது, ரெண்டு லிட்டர் இருக்குது.
ம் ம் ரெண்டு லிட்டர் இருக்குது ப்ரோ.
ஆமாம்,
இப்போ இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குல்ல, குளிர்பானங்கள் எல்லாமே இருக்குல்ல, இதெல்லாம் வந்து எங்கே ப்ரோ நீங்கள் வாங்கிட்டு வரீங்க?
இது நம்ம டேரெக்டாக கம்பெனிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் சார்.
கம்பெனிலேருந்து.
கம்பெனிலேருந்து பர்ச்சேஸ்.
மக்களை இப்போ ஒரு லிட்டர் பாட்டில் விலைங்கெல்லாம் பார்க்கலாம். அக்கோஃபினா கம்பெனி பேர். ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, விலைங்களா அந்த ப்ரைஸ் அப்படி சொல்லுங்க.
ஒரு கேஸ் வந்து பன்னெண்டு பீஸ் இருக்கும்.
ஆ சரிங்க ப்ரோ.
சரி,
ஒரு பாட்டில் விலை எவ்வளோ ரூபா இருக்கும் நீ கொடுக்குறது இருந்தா?
நாங்கள் பன்னெண்டு ரூபான்னு தரோம் ஒரு பாட்டில்.
பன்னெண்டு ரூபா.
இருபது ரூபா வைக்கணும்.
பன் ஓ இருபது ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபா தரீங்க.
ஆமாம்,
பார்த்துங்க மக்களே, பன்னெண்டு ரூபா தராங்க. நம்ம வெளியில் எங்கே வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா வந்து இருபது ரூபா தான் விலையை, அது கம்மியாக தர மாட்டாங்க. மக்களே பாருங்க, கூல்ட்ரிங்க்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க டின் வகை எல்லாமே இருக்கு. ப்ரோ சொல்லுங்க, டின்ல இருக்கு ப்ரோ, என்னென்ன வகையில உங்கள்கிட்ட இருக்கு ப்ரோ? கம்பெனிஸ்லாம் பெப்சி இருக்கு, இங்கே பாருங்க பெப்சி இருக்கு பாருங்க.
டின்னில் வந்து பெப்சி இருக்குது. இது இது இருக்குது பாருங்கள், பெப்சி,
ஆ சரிங்க ப்ரோ. அடுத்தபடியா ப்ரோ செவன் அப் இருக்கு பாருங்க.
செவன் அப்,
ம் சரிங்க ப்ரோ.
மிரிண்டா,
மிரிண்டா, மிரிண்டா பார்த்துங்க.
இது வந்து மவுண்டன் டியூ. சார் கையில் வச்சுருக்காரு இல்லையா, அதுதான் மவுண்டன் டியூ.
மவுண்டன் டியூ, ஆமாம்மா பார்த்துங்க, மவுண்டன் டியூ இருக்கு பாருங்க. சரிங்க ப்ரோ. இப்போ எல்லாமே வந்து எவ்வளோ எம்எல் இருக்கு ப்ரோ உங்கள்கிட்ட?
இது வந்து முந்நூறு எம்எல் சார் இது.
முந்நூறு எம்எல் இருக்கு இப்போதைக்கு.
ஆமாம், இது நாற்பது ரூபா வந்து எம்ஆர்பி.
ஆ சரிங்க ப்ரோ. எவ்வளோ ப்ரோ விலைங்க இதெல்லாம்?
நாங்கள் கொடுக்குறது முப்பத்தி மூணு ரூபா தரோம் சார்.
முப்பத்தி மூணு ரூபா தரீங்க. பார்த்துங்க மக்களே, அதாவது நம்ம ஒரு கேஸாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விலையெல்லாம் தராங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்க.
ப்ரோ, இந்த கண்ணாடி பாட்டிலாம் இருக்குது ப்ரோ.
ஆமாம் ஆமாம்,
இது பெப்சி இதே மாதிரி இருக்குது சொல்கிறாங்க. இப்போ என்னென்ன கம்பெனிலாம் உங்கள்கிட்ட இருக்குது? இதே மாதிரி
நம்மள பெப்சி இது மதர் பிராண்ட், இது பெப்சின்றது பெப்சி இருக்குது.
பெப்சி இருக்குது, அந்த ஸ்லைஸ்லாம் இருக்குது, செவனப் இருக்கா?
அடுத்து வந்து செவன் அப், செவன் அப் இருக்குது, மவுண்டன் டியூ இருக்குது.
ம். ஓ அப்படிங்களா?
மவுண்டன் டியூ
ம், அப்படி காமிங்க.
இது இருக்கு பாருங்க, மவுண்டன் டியூ இருக்குது.
ஓகே ஓகே. ம், சூ சூப்பர்.
அடுத்து வந்து ஸ்லைஸ் இருக்குது.
ஸ்லைஸ் இருக்கு. ஓ பார்த்துங்க,
அடுத்து வந்து மிரிண்டா.
மெரிண்டா. ஆ, ஃப்ரண்ட்டில் இருக்குது, இருக்குது மெரிண்டா.
ஆ,
இதை பார்த்துங்க மக்களே, மெரிண்டாவும் இருக்குது பாருங்க. சரிங்க. இது எவ்வளோ விலைங்க? எவ்வளோ ப்ரோ? எவ்வளோ விலை?
இது வந்து எம்ஆர்பி பத்து ரூபா, நம்ம கொடுக்குறது வந்து ஏழு ரூபா கொடுக்குறோம் கடைங்களுக்கு.
எம்ஆர்பி பத்து ரூபா, ஏழு ரூபா தரீங்க.
ஆமாம்,
ஓ சூப்பர் ப்ரோ. மக்களே, இப்போ கூல்ட்ரிங்க்ஸில் வந்து செவனப் பார்த்துக்கலாம், அது விலைங்களை பார்த்துக்கலாம். ப்ரோ சொல்லுங்கள், இப்போ வந்து செவனப் வந்து எவ்வளோ விலை ப்ரோ?
இது வந்து ரெண்டு லிட்ரு, இது ரெண்டு லிட்ரு நூறுரூவா எம்ஆர்பி.
ரெண்டு லிட்ரு. ஆ சரிங்க ப்ரோ. நூறுரூவா இந்த எம்ஆர்பி.
நம்ம கொடுக்குறது எண்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறோம்.
ஓப்பா, எண்பத்தி ரெண்டு ரூபா தரீங்க. கடைங்களுக்கு பார்த்தா வந்து நூறுரூவா நூறுரூவா வந்து நமக்கு தருவாங்க நம்மளுக்கு. இவங்க கொடுக்குறது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா தராங்க. ஓ சூப்பர் ப்ரோ.
ஒரு கேஸுக்கு ஒம்பது பீஸ் வரும்.
ஒம்பது பீஸ், இந்த ஒம்பது பீஸ் வாங்கினா நம்மளுக்கு வந்து எண்பத்தி ரெண்டு ரூபா விலைங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது பாருங்க மக்களே. இந்த லைன் ஃபுல்லாக பாருங்க, மெரண்டாலாம் இருக்கு. ப்ரோ, மெரண்டா ரெண்டு லிட்டர் வந்து எவ்வளோ ப்ரோ விலை?
நூறுரூவா எம்ஆர்பி சார்.
நூறுரூவா எம்ஆர்பி.
நம்ம தர்றது வந்து எண்பத்தி ரெண்டு ரூபா நம்ம தரோம் சார்.
ஆ, எண்பத்தி ரெண்டு ரூபா தரீங்க. பார்த்துக்கும் போது எண்பத்தி ரெண்டு ரூபா தராங்க. எவ்வளோ ப்ரோ கேஸ் இருக்கும் ஒரு கேஸில் வந்து?
ஒரு கேஸில் வந்து ஒம்பது பீஸ் வரும் சார்.
ஒம்பது பீஸ் இருக்கு. ஓ சூப்பர் சூப்பர் ப்ரோ. மக்களை பாருங்க, இந்த லைன் ஃபுல்லாக வந்து பெப்சியாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த விலைகள் பார்க்கலாம். ரெண்டு லிட்டர் பாட்டில் ப்ரோ, ரெண்டு லிட்டர் பாட்டில் எவ்வளோ விலை ப்ரோ?
எம்ஆர்பி வந்து நூறுரூவா, நம்ம தர்றது எண்பது ரூபா தரோம் சார்.
நூறுரூவா எம்ஆர்பி, எண்பது ரூபா தரீங்க. பார்த்துங்க மக்களே. ஸோ எவ்வளோ இருக்கும் இது கேஸில் வந்து?
ஒம்பது பீஸ் இருக்கும் சார்.
ஒம்பது பீஸ் இருக்கு. ஓ சூப்பர், பார்த்துங்க. ஸோ கம்மியாக தான் இருக்குது பாருங்க விலைங்க. நம்ம கடைகளில் பார்த்தீங்கன்னா நூறுரூபா, இவங்க தருது பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தராங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது மக்களே. அடுத்தபடியாக வந்து ஸ்லைஸ் விலைங்களை பார்க்கலாம். ப்ரோ எவ்வளோ லிட்டர் போகிற இருக்குது அது?
இது வந்து ஒன்றே முக்கால் லிட்டர் சார். இது
ஒன்றே முக்கால் லிட்டரு. ஆமாம்மா, ஒன்றே முக்கால் லிட்டரு.
தொண்ணூத்தொம்பது ரூபா சார் எம்ஆர்பி.
ஆ சரிங்க ப்ரோ. எம்ஆர்பி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, எழுபத்தி ரெண்டு ரூபாய் தரீங்க.
நம்ம எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தரோம் சார்.
பாருங்க மக்களே, எழுபத்தி ரெண்டு ரூபா தராங்க. சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் தான். ப்ரோ சொல்லுங்கள், மவுண்டன் டியூ இருக்குல்ல ப்ரோ, இந்த கூல்ட்ரிங்க் சொல்லுங்கள், இதோட விலைகள் சொல்லுங்கள்.
ஆமாம் சார்.
எவ்வளோ லிட்டரு போகுது?
இது வந்து முக்கால் லிட்டர் சார்.
முக்கால் லிட்டர் இருக்குது. சரிங்க ப்ரோ.
எம்ஆர்பி நாற்பது ரூபா, நம்ம கொடுக்குறது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா தரோம் சார்.
ம், முப்பது ரூபா தரீங்க. பார்த்துக்க மக்களே, இந்த லைன் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஸோ முக்கால் லிட்டரு. மக்களை பாருங்க, இவங்களுக்கு டெட்ரா பேக்கிங் இருக்குது பாருங்க. இதில் ஒரு டிராபிக் ஆனால் வச்சிருக்காங்க. இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. என்னென்ன ஃப்ளேவர் இருக்குது அப்படியே பார்க்கலாம். ப்ரோ சொல்லுங்க, உங்களுக்கு என்னென்ன ஃப்ளேவர்லாம் இருக்குது ப்ரோ உங்கள்கிட்ட?
இது வந்து ஆப்பிள் இருக்குது, மிக்சட் ஃப்ரூட் இருக்குது, லிச்சி இருக்குது, மேங்கோ இருக்குது, நிம்பூஸ் லெமன் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளேவர் இருக்குது சார்.
ம் சரிங்க ப்ரோ. ம் ஆமாம், மேங்கோ இருக்குது. ஆமாம். ஸோ இங்கே பார்த்துங்க, இந்த லைன்ல எல்லாமே இருக்குது பாருங்க. சரிங்க ப்ரோ. இப்போ வந்து இதோட விலைங்க எவ்வளோ ப்ரோ?
இது வந்து பத்து ரூபா எம்ஆர்பி சார்.
ஒரு ஒரு பீஸ் எண்பது இருக்கு, பத்து ரூபா.
ஆமாம், நம்ம கொடுக்குறது வந்து எட்டு ரூபா கொடுக்குறோம் சார்.
எட்டு ரூபா தரீங்க. பார்த்துங்க மக்களே, எட்டு ரூபா தராங்க. மக்களை பார்த்துங்க, மில்க் ஷேக் இருக்குது பாருங்க, சின்ன பாட்டிலாம் இருக்குது. ப்ரோ சொல்லுங்க, என்ன கம்பெனி ப்ரோ இது? க்ரீம் பெல் இருக்கு.
இது வந்து க்ரீம் பெல் சார். இது
ஆமாம்மா, உங்கள்கிட்ட க்ரீம் பெல் இருக்குது. வேற என்ன கம்பெனிலாம் இருக்கு ப்ரோ உங்கள்கிட்ட?
நம்மளுக்கு க்ரீம் பெல் மட்டும் தான் சார். இது வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் கம்பெனி.
க்ரீம் பெல் தான்.
இது வருண் பெவரேஜ் சொல்லிட்டு ஓன் மேனுஃபேக்சரிங் இது.
ஆமாம் ஆமாம்மா.
இதில் வந்து ஃப்ளேவர்ஸ் இருக்குது சார். சாக்கோ, காஃபி, பட்டர்ஸ்காட்சு, கேசர் பாதாம், ரோஸு, அடுத்து
ம் ஆமாம். ம் ஆமாம். ம்
இந்த லிஸ்ட்டில் பாருங்க அப்படியே.
வந்து வெண்ணிலா, எல்லா ஃப்ளேவரும் இருக்குது சார்.
ம் இப்போ எல்லா ஃப்ளேவரும் இருக்குது. எவ்வளோ ஒரு விலைங்க இதெல்லாம்?
முப்பத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி சார்.
முப்பத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி,
ஆமாம், நம்ம கடைக்காரர் கொடுக்குறது இருபத்தி ஏழு ரூபா தருவோம் சார்.
இருபத்தி ஏழு ரூபா தரீங்க. பார்த்துங்க மக்களே, கம்மியாக தராங்க. ஒரு கேஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது விலைங்க. இது எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்கிறாங்க. பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டிங்குன்னு போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ பேரே போட்டுருங்க, எனர்ஜி ட்ரிங்க் போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த லைனில் இருக்குது பாருங்க. ப்ரோ எவ்வளோ ப்ரோ விலைங்க இது?
இது வந்து எம்ஆர்பி இருபது ரூபா, நம்ம கொடுக்குறது பதினேழு ரூபா கொடுக்குறோம் சார்.
எம்ஆர்பி இருபது ரூபா, பதினேழு ரூபா தரீங்க. ஓ சரிங்க ப்ரோ. யாராவது சாப்பிடலாம் ப்ரோ இதெல்லாம்?
இது வந்து அஞ்சு வயசுக்கு உட்பட்ட பசங்க சாப்பிடக்கூடாது, கர்ப்பிணி பெண் சாப்பிடக்கூடாது.
ஆமாம், சாப்பிடக்கூடாது.
மற்ற இந்த ஸ்டூடெண்ட்ஸு பெண்கள் யார் வேணாலும் சாப்பிடலாம்.
யார் வேணால் சாப்பிட்லாம். ஓ சாப்பிடலாம் ப்ரோ. இந்த ப்ளூ கலர் இருக்குது ப்ரோ, இது வந்து என்ன கூல்ட்ரிங்க்ஸ் ப்ரோ இது?
இது வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக வந்து புதுசாக அறிமுகம்.
ஆமாம். ஏ ஓ எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி இது.
நம்ம அவங்க விளையாட்டு நம்ம குடிக்கும்போது இவங்க உடம்புல வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
Okay okay. ஓ energy drink, energy drink. Okay okay bro.
இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல். இது எம்ஆர்பி இருபது ரூபா, நம்ம வந்து பதினேழு ரூபா தரோம் சார்.
ஆமாம், பதினேழு ரூபா தரீங்க. ஓ சூ சூ ப்ரோ. பார்த்துங்க மக்களே, பதினேழு ரூபா தராங்களாம்.
இதில் வந்து நாலு ஃப்ளேவர் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இதுதான் ஃபாஸ்ட் மூவிங்கு.
இப்போ என்னென்ன வகையான ஜூஸ்லாம் உங்கள்கிட்ட இருக்குது ப்ரோ?
இது வந்து டிராபிகனா ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க.
பார்த்துங்க மக்களே.
நம்ம அசல் நம்ம கொய்யா பழம் இருக்கு இல்லையா, அந்த கொய்யா பழம் சேம் அதே தான்.
ஆமாம்,
எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ். இவங்க கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ருபீஸ் தராங்க.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கோவா இருக்குது.
கோவா இருக்கு.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா மாதுளை பழம் இருக்குது, பொமோகிரனேட் இருக்குது.
ம் மாதுளம்பழம் இருக்குது. ஆ சரிங்க ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ, இப்போ ஒரு லிட்ரு செவனப் இருக்குல்ல ப்ரோ, எவ்வளோ ப்ரோ விலை இருக்கு?
ஒரு கேஸ்க்கு வந்து பதினஞ்சு பீஸ் வரும். எம்ஆர்பி வந்து ஐம்பது ரூபா, நாங்கள் போடுறது வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறோம்.
எம்ஆர்பி நாற்பது ரூபா தரீங்க. பாருங்க மக்களே, செவனப் பார்த்துங்க. ஸோ இதோட ஒரு லிட்ரு பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு போங்க விலைங்க, ரொம்ப கம்மியான விலைங்க பாருங்க. ஒரு கேஸாக வாங்கும்போது வந்து தாராளமாக தராங்க. ஸோ நீங்கள் பாருங்க, லிஸ்ட் இந்த லைன் ஃபுல்லாக இருக்க பாருங்க. ஆ சொல்லுங்க ப்ரோ, இப்போ வந்து எவ்வளோ லிட்டர் இது? செவன் ஃபிஃப்டியா?
இது வந்து செவன் ஃபிஃப்டி எம்எல் இது.
Seven fifty M L. ஆ சரி.
ஆமாம், நாற்பது ரூபா எம்ஆர்பி, நம்ம கொடுக்குறது முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறோம்.
ம் முப்பது ரூபா தரீங்க. பார்த்துங்க மக்களே, இந்த ரூ ஃபுல்லாக இருக்குது பாருங்க. எவ்வளோ இருக்கும் பீஸ்? எவ்வளோ இருக்கும்?
இதில் வந்து இருபத்தாலு பீஸ் வரும்.
இருபத்தி நாலு பீஸ் இருக்குது. பார்த்துங்க மக்களே, ரொம்ப கம்மியான விலைங்களா இருக்குது. பார்த்துங்க. ஸோ அதில் என்ன ஆஃபர்லாம் தருங்க. இப்போ அடுத்தபடியாக சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ இந்த லைனில் இருக்குது ப்ரோ, சின்ன பாட்டில் இருக்குது செவனப்லாம். இது எவ்வளோ லிட்டர் போகுது?
இது வந்து நானூறு எம்எல் இது.
நானூறு எம்எல்லா?
ஆமாம், எம்ஆர்பி வந்து இருபது ரூபா தான்.
ஆ சரிங்க ப்ரோ. எம்ஆர்பி இருபது ரூபா.
இருபது ரூபா, பதினேழு ரூபா தரோம் சார்.
நீங்கள் எவ்வளோ தரீங்க ப்ரோ? பதினேழு ரூபா தரீங்க. பார்த்துங்க மக்களே, மூணு ரூபா கம்மியாக தான் இருக்குது. எவ்வளோ பீஸ் இருக்கும் மொத்தம்?
முப்பது பீஸ் வரும் சார்.
முப்பது பீஸ் இருக்குது. ஓ சூப்பர் சூப்பர் ப்ரோ. பாருங்கள், லிஸ்ட்டு ஃபுல்லாக போகிறாங்க, ஃபுல்லாக இருக்குது பாருங்க பாட்டுங்களாம். ப்ரோ சொல்லுங்கள், ஒரு லிட்டர் பாட்டில் இருக்குது ப்ரோ, இது விலைங்க சொல்லுங்கள் அப்படியே. எவ்வளோ ப்ரோ வேறு மிரட்டா விலை?
இது வந்து எம்ஆர்பி வந்து ஐம்பது ரூபா சார்.
எம்ஆர்பி வந்து ஒரு பாட்டில் ஐம்பது ரூபா, நாற்பத்தி ரெண்டு ரூபா தரீங்க.
ஆமாம், நாங்கள் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தரோம் சார்.
ஓ சூப்பர் சூப்பர் ப்ரோ. பார்த்துங்க மக்களே, நாற்பத்தி ரெண்டு ரூபா தராங்க, ஐம்பது ரூபா விலை இது. சூப்பர் சார். அடுத்தபடியாக சொல்லுங்க ப்ரோ. மக்களே பாருங்க, இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெரண்டாவாக இருக்குது பாருங்க. எல்லாம் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் ப்ரோ. இரநூத்தி ஐம்பது எம்எல் மெரண்டா வந்து எவ்வளோ ப்ரோ விலை?
இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல், ஒன் ஃபிஃப்டி எம்எல் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம்.
ஓ எக்ஸ்ட்ரா இருக்கா?
ஆமாம், எக்ஸ்ட்ரா இருக்குது. நானூறு எம்எல் இது இருபது ரூபா தான்.
ஆ ஆ இருபது ரூபா விலை.
ஆமாம், பதினேழு ரூபா தரோம் சார்.
நீங்கள் கொடுக்க எவ்வளோ தரீங்க ப்ரோ? பதினேழு ரூபா தரீங்க. பார்த்துங்க மக்களே, பதினேழு ரூபா தராங்க. ஒரு சின்ன பாட்டில் பாருங்க.
ஃபிஃப்டி பாருங்க, எக்ஸ்ட்ராவே இருக்குது. இந்த லைன்லாம் பாருங்க, ஒரு லிட்டர் பாட்டில் வந்து பெப்சி இருக்கு. ப்ரோ பெப்சி வந்து ஒரு லிட்டர் பாட்டில் எவ்வளோ விலை விலை?
இது வந்து எம்ஆர்பி வந்து ஐம்பது ரூபா, நாங்கள் தர்றது நாற்பத்தி ரெண்டு ரூபா தரோம் சார்.
நாற்பது ரூபா தரீங்க. சின்ன பாட்டில் பெப்சி இருக்குல்ல ப்ரோ, எவ்வளோ லிட்டர் போகுது?
ஆமாம். இது முக்கால் லிட்டர் சார்,
முக்கால் லிட்டரு. எவ்வளோ ப்ரோ விலை?
நாற்பது ரூபா சார் எம்ஆர்பி.
நாற்பது ரூபா வந்து எம்ஆர்பி கடைங்களெல்லாம். இப்போ நீங்கள் எவ்வளோ ப்ரோ தரீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா தரலாம் சார்.
முப்பது ரூபா தராங்க. பார்த்துங்க மக்களே, எழுநூற்றி ஐம்பது எம்எல் பாருங்க. ஓ சூப்பர் ப்ரோ. இந்த லைனில் இருக்கு பாருங்க ஃபுல்லாக. ஒரு சின்ன பாட்டில் இருக்கு ப்ரோ, டூ ஃபிஃப்டி எம்எல் போட்டிருக்கு. இது விலைங்க எவ்வளோ ப்ரோ?
ஆமாம் சார். இது வந்து எம்ஆர்பி இருபது ரூபா சார். நம்ம தர்றது வந்து பதினேழு ரூபா தருவோம் சார்.
எம்ஆர்பி இருபது ரூபா, பதினேழு ரூபா தரீங்க. பார்த்துங்க மக்கள், சூப்பராக இருக்கு பாருங்க, பதினேழு ரூபா. அரை லிட்டர் பாட்டில் இருக்கு. இது விலைங்க எவ்வளோ ப்ரோ?
இது வந்து நூற்றி எண்பது ரூபான்னு போடுறோம் சார்.
நூற்றி எண்பது ரூபா. ஆ இருபத்தி நாலு பீஸ் நூற்றி எண்பது ரூபா.
ஆமாம், இருபத்தி நாலு பீஸ் இருக்குது. ஆமாம்,
இப்போ வந்து ஒரு பாட்டில் விலை எவ்வளோ ப்ரோ?
ஏழு ரூபான்னு போடுறோம் சார்.
ஏழு ரூபா போறீங்க. மக்களை பார்த்துங்க, வெளியே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பத்து ரூபா தான் கொடுப்பாங்க இது ஒரு பாட்டில் விலை. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா தான் விலைங்களே. ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்க. சூப்பரான அடி அதிரடியான ஆஃபர் தான். சரிங்க ப்ரோ. இப்போ வந்து பத்து ரூபா சொன்னீங்களே ப்ரோ, ஒரு பாட்டில் சொன்னீங்களே.
ஆமாம் சார்.
இப்போ டோட்டலாக ஒரு எவ்வளோ எவ்வளோ பீஸ் இருக்கும் ப்ரோ இதில்?
இதில் வந்து இருபத்தாலு பீஸ் இருக்கும்.
சரிங்க ப்ரோ. இப்போ வந்து சின்ன பாட்டில் வாங்கி சொல்லுங்க ப்ரோ. அதோட சின்ன பாட்டில்
அதோட சின்ன பாட்டில் பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது, கால் லிட்ரு.
ம் கால் லிட்டரா?
ஆமாம்.
ஓ சூப்பர் சூப்பர். பார்த்துங்க, கால் லிட்டர் பாட்டிலாக இருக்குது பாருங்க. ரொம்ப கால் லிட்டர் பயங்கரமாக அதிகமாக கிடைக்காது. ஸோ இவங்களுக்கு கிடைக்குது பாருங்க. சூப்பர் ப்ரோ. எவ்வளோ ப்ரோ விலைங்க இது?
இது வந்து ஏழு ரூபா எம்ஆர்பி, நம்ம தர்றது அஞ்சு ரூபா சார்.
ஏழு. ஆமாம், அஞ்சு ரூபா தரீங்க. ஒரு கேஸ் ஆகும்போது அஞ்சு ரூபா தரீங்க. எவ்வளோ பீஸ் இருக்கும் ப்ரோ அதில்?
முப்பது பீஸ் வரும் சார்.
முப்பது பீஸ் இருக்குது. பார்த்துங்க மக்களே, கூல்ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணால் வந்து சென்னை ஃபுல்லாக டெலிவரிலாம் பண்ணுறாங்க. கடை பேர் பார்த்தீங்க அரிணி என்டர்பிரைசஸ். ப்ரோ கடையோட ஓனர் பேர் சொல்லுங்க ப்ரோ.
கோபிநாத் சார்.
ப்ரோ நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் வாட்டர் பாட்டிலாக இருக்குது ப்ரோ. இதெல்லாம் சென்னை ஃபுல்லாக நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்களா?
ஆமாம் சார்.
இப்போ தமிழ்நாடு ப்ரோ, தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறீங்களா? சென்னை மட்டும் பண்ணுறீங்களா?
சென்னை மட்டும்தான் சார்.
சென்னை மட்டும் தான்.
சென்னையில் வந்து முக்கியமான ஏரியாலாம் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்
ம் முக்கியமான ஏரியாங்களா? எந்தெந்த எந்தெந்த ஏரியா டெலிவரி பண்ணுறீங்க ப்ரோ?
சார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட் ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
மவுண்ட் ரோடு ஃபுல்லாக பண்ணி எக்மோர் பண்ணிட்டு இருக்கீங்க,
அடுத்து எக்மோர் ஃபுல்லாகவே, இங்கே நம்ம மண்ணடி ஃபுல்லாகவே பண்ணிகிட்ருக்கோம் சார்.
மண்ணடியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
இங்கே வந்து அப் டு கொருக்குப்பேட் இருக்கு இல்லையா, கொருக்குப்பேட் ஃபுல்லாக பண்ணுறோம்.
ஆமாம் பண்ணுறீங்க.
அடுத்து நம்ம மின்ட் இருக்கு இல்லையா, மின்ட்டு முழுக்க நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம். ஓ சிந்தரைப்பேட்டை.
சிந்தாதிரிப்பேட்டு, மவுண்ட் ரோடு ஃபுல்லாகவே எல்லாத்துக்கும் பார்த்துட்ருக்கோம்.
ம் ஓகே ஓகே. இந்த சைடு பண்ணிட்டு இருக்கீங்க.
பாரிஸு.
பாரிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஓ மெயினான பிளேஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. சூ சூ ப்ரோ. சரிங்க ப்ரோ. மக்களே பார்த்துங்க, இதுதான் அவங்க அட்ரஸ் பார்த்துங்க. இந்த ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது பார்த்துங்க மக்களே. உங்கள் தேவைப்படும் போது ஜா தாராளமாக வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப கம்மியான விலைங்களாக இருக்குது. நீங்கள் விலைங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப கம்மியாக இருக்கும். சரிங்க ப்ரோ. இப்போ வந்து இப்போ பொதுமக்கள்லாம் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாமா? வந்து இங்கே ஒரு கேஸை வந்து வாங்கும்போது இங்கே நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்ல.
வாங்கலாம் சார், வாங்கலாம், வாங்கிக்கலாம்.
பார்த்துங்க மக்களே, நீங்கள் நேரடியாக கூட வந்து வாங்கிக்கலாம். சரிங்க ப்ரோ. இப்போ வந்து இந்த லோக்கல் சொல்றீங்க ப்ரோ. இப்போ வந்து நம்ம மயிலாப்பூர், மந்தைவெளி இப்போலாம் கொஞ்சம் அதோட தூரம் தான் தூரம் தான்.
ஆமாம்.
இப்போ அவங்க கேட்குறாங்க, இப்போ வந்து இவ்வளோ பாட்டில் தேவை, இவ்வளோ ட்ரே தேவைப்படும் கேட்குறாங்க. அப்போ வந்து டெலிவரி பண்ணுவீங்களா?
அது வந்து பார்ட்டி ஆர்டர் எடுக்கிறாங்க இல்லையா, இப்போ ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஆமாம்மா.
இப்போ வந்து தண்ணி பாட்டில் ஒரு அரை லிட்டர் வந்து ஒரு ஆயிரம் பீஸ் வேணும், இல்லை ரெண்டாயிரம் பீஸ் வேணும்னா இந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஸ்டாக் அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம்
மக்களை, Cool drinks factory background வீடியோலாம் பார்க்கலாம். ஓகே மக்களை, அடுத்த ஒரு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோ பார்ப்போம். பாய்.
தம்பி ரமேஷ் தம்பி ரெண்டு ரெண்டு தம்பி ரெண்டு அவ்வளோதான். மீதி எல்லாம் கொண்டு வந்து போட்டு தம்பி ரெண்டு கோல்டு மிக்சிங் ஒரு கேஸ் இருக்குடா. அந்த ரெட் மிக்சிங் அது வந்து ஒரு கோல்டு அதான்டா உனக்கு எத்தனை கேஸ் இருக்கு?
அஞ்சு கேஸ் இருக்கா?
அவனுக்கு மட்டும்தான்.
ஒரு கேஸ் ஒரு ஒரு கேஸ்
அதுதான் நாளையிலேருந்து தான் காலி பண்ணதான்.
நாளையில நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
முதல்ல முதல்ல ரெண்டு கேஸ் ரெண்டு கேஸ் க்ளோஸ் பண்றா.
கடைக்காரன் சொல்லிட்டேன் நான். கடைக்காரன் சொல்லிட்டேன் நான்.
ரெண்டு கேஸ் எங்க போயிடுறாரு?
எனக்கு என்ன ஏத்தல, ஏத்தும் போது ஏத்துறேன். ரெண்டு அதை ஏற்றுக்க ஏற்றுக்க ஏற்றுக்கலாம்.
அதான்டா ரெண்டு கேஸ் ஏத்துக்கடா உனக்கு. எல்லாருக்கும் ஒரு ஒரு கேஸ் ஏத்துக்கிட்டா முடிஞ்சுடா. நாளைக்கு வரது வந்து ஃப்ரெஷ்ஷாக இறக்கிட்டு
ஆ எத்தனை கேஸ்? ரெண்டு கேஸ் இருக்கா?
ஒரு கேஸ் தான்டா இருக்கு. ஒரு கேஸ் மிக்சிங்
இன்னைக்கு ஃப்ரீ இல்லை, இன்னைக்கு ஒன்று தான். இன்னைக்கு இதுக்கு ஏற்றுறது மட்டும் தான், நாளையிலேருந்து.
ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஏன்டா பலூன் கட்டுன்னு தராங்க. பதினேழாம் தேதி பலூன் அடுத்த மாதம் பதினேழு, ஒரு மாதம் தேதி.
கருணாஸ் பேக்கரியில் அல்ட்ராம் சிப்ஸ் எது பாக்கெட் அஞ்சு ரூபா சிப்ஸ், ரெட் கலர் சிப்ஸ். ஒரு பெட்டி வாங்கினா ஃப்ரீ.
ஒரு பெட்டி ஃப்ரீ.
போட்டு ஒரு பத்து நாள் முன்னாடி தான் போட்டாங்க. அவர் எல்லாமே இந்த பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கி அஞ்சு ரூபா பத்து ரூபா பாக்கெட் போட்டு விற்பார். பின் அடிச்சு அட்டை பாக்ஸ் பின் அடிச்சு
சேனல் பேசுவோம்னா
ஏழாம் தேதி முடிஞ்சு போச்சு. பாக்கெட்லாம் கிழிச்சு ஒரு இதில் போட்டு லூசு இந்த பாக்கெட்டில் போட்டு அஞ்சு ரூபா பின் அடிச்சு பத்து ரூபா பத்து ரூபா விற்கிறாப்புல.
அவரே பேசு.
அவர் பாக்கெட்டு தானே ரேட்டு தான்.
அந்த இது இல்லையாடா, சிப்ஸ் பாக்கெட்ல தூக்கி பாக்கெட்ல போட்டுறாரு.
பாக்கெட்டில் போட்டு இந்த பாக்கெட்டில் போட்டு வித்துறாப்புல.
என்ன சிப்ஸ்? உருளைக்கிழங்கா?
இது சார் லேஸ்.